மானானது நீரோடைகளை வாஞ்சித்து கதறுவது போல தேவனே என் ஆத்துமா உம்மை வாஞ்சித்து கதறுகிறது. சங்கீதம் 42:1. As the deer longs for streams of water, so I long for you, O God. Psalms 42:1. 3/2/2021 அன்று நான் ஆண்டவரே, கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நீர் ஒன்றும் என்னிடம் பேசவில்லை என்று சொன்னேன். அந்த நாட்களில்தான் எங்கள் ஹஸ்பண்டுக்கு ஐ டெஸ்ட் பண்ணப்பட்டு இரண்டு கண்களிலும் கேட்ராக்ட் சர்ஜரி பண்ணப்பட வேண்டும் என்று டாக்டர் சொல்லியிருந்தார்கள். 8/2/2021 மண்டே சர்ஜரிக்கான டைமிங்கும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டார்கள். அந்த நாட்களிலே எல்லா சர்ஜரிக்கும் கோவிட் டெஸ்ட் கட்டாயமாக எடுக்க வேண்டும். கோவிட் டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட்டுக்காக நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டிருந்தோம். எங்களுக்கு ஒரே பயம், கோவிட் டெஸ்ட் பாசிட்டிவ் என்று வந்துவிடுமோ என்று. ஏனென்றால் எப்போதுமே அவர்களுக்கு கோல்டு இருக்கிற ஒரு பாடி தான். 5ஆம் தேதி அன்று ஃப்ரைடே ஈவினிங் சர்வீஸில் ப்ரேயர் டைமில் தேவனுடைய தயவுள்ள கரம் எங்கள் மேல் இருந்ததினால் இந்த காரியத்தை கைகூடி வர பண்ணினார் என்ற வார்த்தை சொல்லப்படும் போது ஆண்டவர் என்னோடு கேட்ராக்ட் சர்ஜரியை குறித்து பேசினார். அப்படி ஒரு நிச்சயம் கோவிட் டெஸ்டை ஆண்டவர் பொறுப்பெடுத்து கொண்டார். 2 நாட்களுக்கு முன்புதான் ஆண்டவரே நீர் என்னோடு பேசவில்லை என்றேன். 2 நாளில் தேவன் என் வாஞ்சையை நிறைவேற்றினார். Thank you Jesus என்று சொல்லி அவரை துதித்தேன். வீட்டிற்கு வந்தவுடன் சொன்னேன், கோவிட் டெஸ்ட் நெகட்டிவ் என்று தான் வரும் என்று. அப்படியே ஆண்டவர் செய்து அந்த கேட்ராக்ட் சர்ஜரியை குறித்த நாளன்று செய்து முடிக்க உதவி செய்தார். தேவனையும் அவருடைய சத்தத்தையும் அவருடைய பிரசன்னத்தையும் எந்த அளவில் நாம் வாஞ்சிக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் நம் அருகில் வர ஆயத்தமாயிருக்கிறார். தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். ஆமேன்.